காசிக்கு போயிட்டு ராமேஸ்வரம் போகணும் அப்படின்றது நம்ம முன்னோர்களோட கூற்று. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இதில் நிறைய பயனுள்ள தகவல் இருக்குது. நாமெல்லாம் சிரமப்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக காசி விசாலாட்சி, ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்மாள் இந்த எல்லா சிலைகளும் ஒரே சிவன் கோயிலில் இருக்குங்க. இச்சடியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டிருக்கு. இதை நிரூபிக்கிற வகையில் கோயிலை சுற்றி மீன் சின்னம் நிறைய இடத்துல பொறிச்சிருக்காங்கங்க. இந்த கோயிலோட வெளிப்பகுதியில் நிறைய ஆரஸ்பதி மரங்கள் இருக்குது. கிளியோட சத்தம் ரம்யமாக கேட்டுகிட்டே இருக்குங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம். நான் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிலைகளோட பேரை மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல தட்சிணாமூர்த்தி சிலையும், அதுக்கடுத்து லிங்கோத்பவர், அப்படியே அதை தாண்டி போனோன்னா பிரம்மன், முருகன், சண்டிகேஸ்வரர், வராகி அம்மன், சிவதுர்க்கை.